பீல் மாநகரில் ஏ கே சூப்பர் மார்க்கெட் வழங்கும் மளிகை பொருட்கள் மற்றும் கடல் உணவுகளின் அதிரடி மலிவு விற்பனை. அனைத்தும் நம்ப முடியாத விலைக்கழிவுகளுடன். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான தங்க நகை சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பித்துள்ளார்கள். சேமிப்பு திட்டத்தில் இணைந்து கொள்வோர் உங்கள் தேவைக்கேற்ப தங்க நகைகள் மட்டுமின்றி விமான பயணச்சீட்டு அல்லது பணமாக பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு.
சுவிஸ்வாழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது சமூக வலைத்தளங்களினுடைய ஆக்கிரமிப்பு என்பது கட்டுக்கடங்காத ஒரு தொழில்நுட்ப புரட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள், அதாவது வயோதிபர்கள் வரை தொலைபேசியிலே சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகின்ற போக்கு அதிகரித்துக் கொண்டு வருகிறது. அண்மையிலே சுவிட்சர்லாந்திலே கணக்கெடுக்கப்பட்ட ஒரு ஆய்வின் அடிப்படையிலும் கூட முதியவர்கள் அதிகம் தொலைபேசியில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதாக தெரிவித்திருந்தது. இந்த வகையில் சமூக வலைத்தளங்கள் சார்ந்த ஒரு செய்தி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி? சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற ஒரு சில தமிழ் சமூகத்தினர் டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களில் நாகரிகமற்ற முறையிலே நடந்து கொள்பவர்களும் அவர்களுக்கு இந்த செய்தி சொல்லுகின்ற விடயம் என்ன என்பது தொடர்பான மேலதிக தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சுவிஸ் தமிழ் டிவியை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவினையும் தாருங்கள். வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்தியோடு நான் உங்கள் தேவா மதன்.
சுவிஸ்ல இருக்கும் தமிழர்களே, ஒவ்வொரு வருஷமும் வரி விதிப்பால் கவலைப்படுறீங்களா? உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது. உங்க மனசுக்கு நிம்மதியான ஒரு செய்தி இதோ.
சுவிட்சர்லாந்து தமிழர்களின் வரிச்சுமையை குறைக்கும் சிறந்த நிறுவனமாக பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன உறவுகளே, செய்தி கேட்டீங்களா? இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? வரிச்சுமைக்கு இனி குட் பை சொல்லணும்னா இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H.
Switzerland அரசு சமீபத்தில் அறிமுகப்படுத்திய புதிய சட்ட மசோதா டிக்டாக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், எக்ஸ் போன்ற பெரிய சமூக வலைதளங்களுக்கு கடுமையான பொறுப்புகளை விதிப்பதாக தெரிவித்திருக்கிறது. சட்டவிரோத உள்ளடக்கங்கள், அதாவது வெறுப்புரை, ஒருவரை அவதூறாக பேசுதல், இணைய ரீதியிலே இணையதளத்திலே துன்புறுத்தல் ஏற்படுவதாக நடந்து கொள்ளுதல் என்பன உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்று அந்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புகாரளிக்கக்கூடிய எளிய வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும். எந்த கணக்கின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை தெளிவாக விளக்க வேண்டும் என்று அந்த மசோதாவில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்கரிதம் எப்படி இயங்குகிறது என்பதை, அதாவது சமூக வலைத்தளங்களினுடைய அல்கரிதம் எப்படி இயங்குகிறது என்பதில் வெளிப்படைத்தன்மை காட்டப்பட வேண்டும் என்பதோடு சுவிஸ் மொழிகளிலே வாடிக்கையாளர் சேவையும் நாட்டில் அதிகாரப்பூர்வ பிரதிநிதியும் வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் மீறினால் மொனிட்டரிங் வரி என்ற புதிய அபராத வரி விதிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் ஐரோப்பிய ஒன்றியத்திலே நடைமுறையில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் சர்வீசஸ் ஆக்ட் என்கின்ற சட்டத்தைப் போல கடுமையாக ஒரு சட்டமாக மாற்றமடையும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது உங்கள் தளத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கு நீங்கள்தான் பொறுப்பு கூற வேண்டும், அதற்கு நீங்கள்தான் பொறுப்பாளி என்று தொழில்நுட்ப நிறுவனங்களிடம் தெளிவாக இந்த சட்டம் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறது. இது இப்படி இருக்க நாம் வாழுகின்ற இந்த சூழலில், அதாவது சுவிட்சர்லாந்திலே அண்மை காலமாக எங்களுடைய தமிழ் சமூகம் சார்ந்து சமூக வலைத்தளங்களில் பாரிய அவதூறுகளும் சீரழிவுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் எங்களுடைய ஊடகங்களுக்கு பலர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய தனியுரிமை கொள்கை, ஊடகச் சட்டம் என்பவற்றை கருத்தில் கொண்டு அவர்களுடைய விவரங்கள், அவர்களுடைய இந்த இழிவான செயற்பாடுகளை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதிலே தயக்கம் காட்டுகிறோம். இருந்தாலும் சுவிட்சர்லாந்திலே சமூக வலைத்தளங்களில் அவதூறு நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக புதிதாக ஒரு சட்டம் ஒன்று அமுல்படுத்தப்படலாம் என்கின்ற இந்த செய்தி அவர்களுக்கு ஒரு தெளிவூட்டல் செய்தியாகவும் விழிப்புணர்வு செய்தியாகவும் இருக்கும் என்று நம்புகின்றோம். கடந்த சில காலமாகவே சுவிட்சர்லாந்தில் இந்த டிக்டாக் நேரலை என்ற பெயரிலே ஒரு சிலர் கூடி கும்மாளம் அடிக்கின்ற போக்கு காணப்படுகிறது. நாங்கள் அரசியல் விவாதம் செய்கின்றோம் என்று ஒருவரை ஒருவர் புறங்கூறிக்கொண்டும் தூற்றிக்கொண்டும் தகாத வார்த்தை பிரயோகங்களை பேசிக்கொண்டும் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் ஈழத்தமிழர்கள் என்ற அடையாளத்தோடு ஆண்களும் பெண்களும் ஆபாசமாக பேசுவது, குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளிப்படையாக பொது மேடையிலே விவாதிப்பது, பாலியல் ரீதியான கேலிகளில் ஈடுபடுவது அதிகரித்துக் கொண்டு வருகிறது. இவை அநேகமாக இரவு பொழுதுகளில் ஆரம்பித்து நள்ளிரவு வரை நீடிப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பல நேரலைகள் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை பெறுகின்றது. அவற்றில் பெரும்பாலானோர் வெளிநாட்டவர்கள் அல்லது வேறு மொழி பேசுபவர்கள் கூட இருக்கிறார். அவர்கள் மத்தியில், தமிழ் சமூகத்தின் மத்தியில் அவர்கள் மீதான பார்வை எதிர்காலத்தில் வேறு விதமாக மாறக்கூடும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. இதில் வேதனை தருகின்ற விடயம் என்னவென்றால், இதில் பெண்கள், தாய்மார்கள் உட்பட இளம் பெண்களும் பங்கேற்றுக் கொண்டு தங்களுடைய குடும்ப விவகாரங்களை பொதுவெளியில் சொல்லிக் கொண்டிருப்பது மிகவும் கீழ்த்தரமான செயற்பாடுகளாக இருக்கிறது. தங்கள் கணவர், குழந்தைகள், உறவுகள் பற்றிய தனிப்பட்ட விடயங்களை ஆபாச சொற்களுடன் பேசுவது, பாலியல் அனுபவங்களை விவரிப்பது போன்ற செயல்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவாகி அது ஒரு நிரந்தர பொழுதுபோக்காக இவர்களுக்கு மாறிவிட்டிருக்கிறது. ஒருமுறை நேரலையில் சொன்ன வார்த்தை யாரோ ஒருவர் பதிவிறக்கம் செய்து பல ஆண்டுகளுக்கு பிறகும் வெளியாகலாம் என்பதை நீங்கள் தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்கள் குழந்தை சிறு குழந்தையாக இருக்கலாம். நீங்கள் பொழுதுபோக்கிற்காகவும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், கசப்பான உணர்வுகளை கருத்தில் கொண்டு மன திருப்திக்காகவும் சில விடயங்களை நீங்கள் வெளிப்படையாக பேசுகிறீர்கள். ஆனால் அதை இன்னொருவர் பொதுவெளியில் உங்களுக்கே தெரியாமல் பார்த்து கொண்டிருக்கலாம். அவர் அதை டவுன்லோட் செய்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அதை பொதுவெளியில் வெளியிடலாம். அப்பொழுது உங்கள் குழந்தை வயதுக்கு வந்த ஒரு குழந்தையாக இருக்கும். தன்னுடைய தாய், தன்னுடைய தகப்பன் பொதுவெளியில் இவ்வாறு அசிங்கமாக பேசியிருக்கிறார், இவ்வாறு கீழ்த்தரமான செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார் என்று அந்த பிள்ளை பார்க்கின்ற பொழுது உங்கள் நிலை எப்படி இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இது ஒட்டுமொத்த ஈழத்தமிழ் சமூகத்திற்கான மானத்தையும் ஒழுக்கத்தையும் கேள்விக்குறியாக்குகிறது என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். ஈழத் தமிழர்கள் என்றதும் உலகறிந்த போராட்ட வரலாறுகளும் கல்வியும் ஆர்வமும் குடும்ப பற்றும் தியாக மனப்பான்மையும் நினைவுக்கு வர வேண்டும். ஆனால் சுவிட்சர்லாந்தில் இப்போது ஒரு சிலரினுடைய நடவடிக்கைகள் காரணமாக ஆபாச நேரலை செய்யும் சமூகம் தமிழ் சமூகம் என்ற பிம்பம் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த விடயங்களை சொல்லுகிறோம். எனவே சுவிட்சர்லாந்தில் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களுக்கு எதிரான சட்டங்கள் அமுலாகின்ற போது இவ்வாறான நேரலைகள் உடனடியாக பதிவு செய்யப்பட்டு கணக்குகள் முடக்கப்படும். புகாரளிப்பது மிகவும் எளிதானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதோடு இந்த நேரலைகளை பார்த்து ரசிக்கும் அல்லது பகிரும் நபர்கள் கூட எதிர்காலத்தில் சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த தமிழ் சமூகத்தினரை, சுவிட்சர்லாந்தில் இருந்து கீழ்த்தரமான முறையில் டிக்டாக் நேரலைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற ஆண்கள், பெண்கள், இளவயதினர், வயோதிபர்கள் என அனைவரையும் ஒரு ஊடகம் என்ற வகையில் நாங்கள் கேட்டுக்கொள்ளுவது, நீங்களோ உங்கள் உறவினர்களோ இதுபோன்ற நேரலைகளில் ஈடுபட்டால் உடனடியாக நிறுத்துங்கள். ஒரு நொடி பிரபலமாக வேண்டுமென்ற ஆசை உங்கள் வாழ்நாள் முழுவதும் தலை குனிவை ஒரு நாள் தந்தே தீரும். இதுபோன்ற நேரலைகளை நீங்கள் பார்க்கும் போது ரிப்போர்ட் செய்யுங்கள். டிக்டாக்கில் ரிப்போர்ட் லைவ் என்ற வசதி இருக்கிறது. ஒரு நிமிடம் செலவழித்து நீங்கள் ரிப்போர்ட் செய்தால் அந்த நேரலையை டிக்டாக் நிர்வாகத்தினர் தங்களுடைய கவனத்தில் எடுத்து அது நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. குறிப்பாக பெற்றோர்கள், சகோதரர்கள், உங்கள் வீட்டு பெண்கள், இளைஞர்கள் இரவு நேரங்களிலே டிக்டாக் லைவில் இருந்தால் அவர்களை தயவு செய்து கண்காணியுங்கள். அவரவர் சுதந்திரம் என்ற பெயரில் சமூகத்தின் மானத்தை விலை பேசி விட்டுவிட வேண்டாம். பெண் சுதந்திரம் என்பது சமூக வலைத்தளத்தில் காணொளி மூலமாக ஆபாசமாக பேசுவது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாமே ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறிக்கொண்டு இது தவறு, இதை நிறுத்து என்று சொல்வதற்கு யாருமே தயங்காதீர்கள். ஈழத்தமிழனின் பெயருக்கு இழுக்காக இல்லாமல் பெருமை சேர்க்கும் வகையில் வாழ வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. ஒரு சிலரின் தவறுக்காக ஒட்டுமொத்த சமூகமும் தலை குனிய வேண்டிய அவசியமில்லை. சுவிட்சர்லாந்து சட்டம் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இனியாவது உங்களை நீங்களே திருத்திக் கொள்ளுங்கள். இங்கு யார் தவறு செய்கிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள் என்கின்ற ஆழமான விடயங்களை நாங்கள் இந்த இடத்தில் தவிக்கின்றோம். சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற டிக்டாக் பார்வையிடுகின்ற அத்தனை உறவுகளுக்கும் தெரியும், இங்கிருந்து யார் யாரெல்லாம் கீழ்த்தரமான முறையில் டிக்டாக்கில் நேரலை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எந்த பெண்கள் தங்களுடைய மானத்தை டிக்டாக்கில் விலை பேசி விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். வயதுக்கு வந்த சில ஆண்களும் டிக்டாக் மூலமாக ஈழத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களை ஏமாற்றி அவர்களுடைய பொருளாதார நிலைமையினை இவர்கள் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அவர்களுக்கு பணத்தை அனுப்பி அவர்களை வலையில் சிக்க வைக்கிறார்கள். பின்னர் வெக்கேஷன் என்ற பெயரிலே நாட்டிற்கு சென்று வடக்கு கிழக்கு தவிர்ந்து மலையகத்திலே ஒரு அறையை எடுத்து இந்த பெண்ணுடன் தங்கி தங்களுடைய சல்லாப செயற்பாடுகளில் ஈடுபடுவது கூட எங்களுடைய ஊடக பரப்பிற்கு கிடைத்திருக்கிறது. எனவே அவற்றையெல்லாம் சொல்லி எங்களுடைய இனத்தை நாமே கேவலப்படுத்த விரும்பவில்லை. நம் பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்லுகின்ற பாரம்பரியமும் ஒழுக்கமும் மானம் ஒன்றுதான் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மற்றொரு சிறப்பு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.